இன்று மாலை ஒரு நண்பரை சந்தித்தேன். அவர் கையிலே மூட்டையை வைத்துக்கொண்டு போய்க் கொண்டிருந்தார். என்ன என்று கேட்டேன். ஜாதக மூட்டை என்று சொன்னார். அவருடைய மகளுக்கு திருமணத்திற்காக அதை அவர் பார்க்கதாக சொன்னார். அவரிடம் விளக்கமாக சொன்னேன். இப்படி ஜாதகம் எல்லாம் பொய், ராகு கேது என்ற கோள்கள் இல்லை, இதெல்லாம் பொய், மனிதரை ஏமாற்றக்கூடிய விஷயம் என்று அவரிடம் சொன்னேன். அவர் கேட்கவில்லை. ஒரு அரை மணி நேரம் அவரிடம் பேசினேன். அவர்களுக்கு புரிந்து கொள்ளக்கூடிய இல்லை. எனது தந்தை எனக்கு ஒரு ஜாதகக்காரை அழைத்து வந்து பார்த்தார். இவர் என்ன வேலைக்கு போவார் என்று. இரும்பு வேலை என்று சொன்னார். நான் படித்ததோ விஞ்ஞானம், அதுவும் கெமிஸ்ட்ரி. இப்படி எல்லாமே தப்பு தப்பாக இருக்கிறது. ஏனென்றால் அவர்களுக்கு தெரிந்தது இந்த இரும்பு தான், வேறு எதுவும் தெரியாது. அதுபோல வேறொரு பெண்ணுக்காகவும் ஜாதகம் பார்த்தார்கள். கடைசியில் அது லவ் மேரேஜாக முடிந்துவிட்டது, காதல் கல்யாணமாக நடந்துவிட்டது. ஜாதகம் என்பது பொய், முற்றிலும் பொய். இதை ஏன் இவர்கள் நம்புகிறார்கள் என்று தெரியவில்லை. பணம் பண்ணுவதற்கான வேலை. இதில் வந்து உண்மையே இல்லை, சுத்தமான பொய்தான். நம்புபவர்கள் நம்பட்டும், நம்பாமல் விடுபவர்கள் விடுபட்டும். நான் ஒரு விஞ்ஞானத்தை நம்புபவன். இதுபோல மூட நம்பிக்கைகளை வைப்பவர்களுக்கு நான் விவரமாக எடுத்து சொல்வேன். அவர்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, எடுத்துக்கொள்ளாவிட்டாலும் சரி, அவ்வளவே. நண்பர்களே, இந்த இரவு நள்ளிரவாகட்டும்.